Hi friends, praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம இந்த வேளையிலும் கூட நம்ம ஒரு ஸ்பெஷலான வேர்டை பார்க்க இருக்கிறோம். ரொம்ப நாள் கழித்து நான் இந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா இதுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து வார வாரம் உங்களுக்காக வந்து உபவாசத்தின் நேரத்தில் எனக்கு ஆண்டவர் கூட பேசுகிறத வந்து உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த வார உபவாச நாளில் ஆண்டவர் என் கூட பேசின வசனம் என்ன அப்படின்னா, எந்த புஸ்தகத்துலேருந்து பேசினார் அப்படின்னா எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. எஸ்தர் புஸ்தகத்துலேருந்து வந்து ஆண்டவர் எனக்கு அப்படியே வந்து என்ன சொல்கிறது, என் கூட பேசுகிற மாதிரி அவ்வளோ அழகாக வேதத்துலேருந்து பேசினார். நாம் எஸ்தர் புஸ்தகத்தில் எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்து நேராக நம்ம திருப்பிக் கொள்ளலாம். முதல்ல நான் அந்த வசனத்தை படித்து காமிச்சிடுறேன். யூதனாகிய மொர்தெகாயும் ராஜாத்தியாகிய எஸ்தரும் யூதருக்கு உடன்படுத்தினது போல அவர்களானது உபவாசம் உபவாசத்தோடும் அலறுதலோடும் ஆசரிப்போம் என்று தங்கள் மேலும் தங்கள் சந்ததியார் மேலும் கடனாக நியமித்து கொண்டிரு கொண்டிருக்கும் பொழுது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை. யூதனாகிய மொர்தெகாயும் மொர்தெகாயும் ராஜாத்தியாகிய எஸ்தரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உபவாசம் பண்ணுறாங்க. யாருக்காக, எப்படி உபவாசம் பண்ணுறாங்கன்னா அலறுதலோடும், அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை பாருங்கள், அலறுதலோடும் ஆசரிப்போம். அவர்கள் உபவாசத்தோடும் அலறுதலோடும் என்ன பண்ணுறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் பொழுது பூரிம் பூரிம் எனப்பட்ட இந்த நாட்கள், பூரிம் எனப்பட்ட இந்த நாட்கள் அப்படின்னா பூரிம் அப்படின்றதுக்கு வந்து உபவாசம் அப்படின்றது தான் அர்த்தம். இந்த பைபிளில் எஸ்தருடைய காலத்தில் பூரிம் நாட்களை வந்து எஸ்தர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கடைசி கடைசி எஸ்தர் புஸ்தகம் கடைசியில் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வசனத்தை. கடைசி நாட்களில் எப்படி வந்து யூத ஜனங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக எஸ்தர் எப்படி வந்து உபவாசித்தாலோ அது போல் வந்து நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஜனங்கள், நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரட்சிப்புக்குள்ளே வரணும். இந்த கடைசி காலத்தில் எனக்கு வந்து ஆண்டவர் வந்து ரொம்ப அழகாக பேசியிருந்தார். இப்போ இந்த இந்த வயதில் தான் எனக்கு வந்து ஆண்டவர் வந்து இவ்வளோ அழகாக பேசியிருக்காரு. அது போல் வந்து என் எங்கள் குடும்பத்திலேருந்தும் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ நான் ஒரு ஆள், ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆள் தான் வந்து ஆலயத்திற்கு வந்து போகிறாங்க. ஒரு ஃபேமிலி ஒரு ஃபேமிலி ஒரு நாலு ஃபேமிலி இருக்குன்னா, ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த நாலு பேரில் ஒரு ஆள் தான் ரட்சிக்கப்பட்டு போகிறாங்க இந்த காலகட்டத்தில், இந்த கடைசி நாளில். ஆனால் வந்து ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவங்க சந்ததியார், அவங்களோட சந்ததி சந்ததியாரும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா யூத ஜனங்கள் வந்து அழியாதபடிக்கு எஸ்தர் எப்படி உபவாசித்து அலறுதலோடு உபவாசித்தாலோ அது போல் நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும் அப்படின்றதான் ஆண்டவர் உங்கள் கூட பேசியிருக்காரு இன்னைக்கு.
இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணலாம் ஆண்டவரே அப்படின்னு கேட்குறத விட உங்களுக்கு வந்து உபவாசம் போடணும் அப்படின்றது எப்படி வந்து தெரியப்படும் அப்படின்னா, இப்போ வந்து மூன்று தடவை ஆண்டவர் என்ன பண்ணுவார், நமக்கு வந்து ஒரு என்ன பண்ணுவார், இப்போ வந்து சாட்சி கொடுப்பார் மூன்று தடவை. இப்போ எனக்கு எப்படி வந்து உபவாசம் போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, முதல்ல வந்து நான் வந்து சும்மா ரீல் ஷார்ட்ஸ் தள்ளிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் வசனத்தில் வந்து ரெண்டு ஒரு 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 ஆன்ட்டி வந்து என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் உபவாசம் போடுங்க, உங்களுக்கு என்ன கவலை என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உபவாசம் போடுங்க அப்படின்ட்டு பேசியிருந்தாங்க. இது வந்து முதலா முதல் தடவை வந்து நடந்தது. ரெண்டாவது தடவை வந்து எங்கள் எங்கள் அம்மா கூட நான் வந்து எதர்ச்சியாக பேசி கொண்டு இருக்கும் பொழுது எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, உபவாசம் போட்டு ப்ரேயர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் ஆனால் ப்ரேயர் பண்ணுவோம். ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பைபிள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது ஆண்டவர் வந்து எனக்கு இவ்வளோ அழகாக வசனங்கள் வந்து பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து எஸ்தர் போல் நீ வந்து உபவாசம் போடணும், அலறுதலோடும் அந்த பூரிம் நாட்கள் போல் உன்னுடைய நாட்கள் வந்து பூரிம் நாட்களாக இருக்குது. இந்த நாட்களில் நீ என்ன பண்ணணும், உன்னுடைய நாட்களை வீணடிக்காதபடிக்கு, இப்போ ஒரு மூன்று வருட காலம் இருக்குன்னா அந்த மூன்று வருட காலத்தை வந்து வீணடிக்காதபடிக்கு ஆண்டவர் கூட இடைப்பட்டு ஆண்டவர் கூட வந்து உனக்கு என்னென்ன என்ன வீட்டில் வந்து என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட வந்து மன்றாடணும். உபவாசம் போடுறது நம்மளுக்கு வந்து ஒரு அந்த நாளில் இப்போ உபவாசம் போடுறீங்கன்னா அந்த நாளில் வந்து அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ மன நிம்மதியாக வந்து நம்ம வந்து ஒரு நாளை வந்து கடப்போம். அது எப்படின்னு நமக்கே தெரியாது. ஏசப்பா அவ்வளோ ஸ்பெஷலாக நம்மளை வந்து கொண்டு போவார். அவருக்காக நம்ம அவருக்காகவும் நம்ம வந்து வாழ்கிறோம், அவருக்காக அந்த ஒரு ஜீவன் இருக்குது அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப ஹாப்பி ஆவார். ஸோ எஸ்தர் எப்படி வந்து உபவாசம் போட்டாங்களோ அது போல் நம்மளும் என்ன பண்ணணும், உபவாசம் போடணும் அப்படின்ட்டு இன்றைய வார்த்தையில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். அவள் உபவாசம் பண்ணிக்கி பண்ணி முடிச்சுட்டு போய் அந்த ராஜாவிடம் வந்து சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது அவ்வளோ வந்து பயத்தோடு போனால். போய் வந்து அந்த ராஜா கிட்ட சொல்லும் பொழுது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் விருந்து படைக்கிறேன் வாங்க அப்படின்னு எஸ்தர் ராஜாத்தி அந்த ராஜாட்ட சொல்லும் பொழுது எல்லாரும் அந்த விருந்தில் உட்கார்ந்து நல்லா விருந்து சாப்பிட்டு முடித்த பிறகு, உங்களுக்கு எஸ்தர் கதை தெரிஞ்சிருந்தா இந்த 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 ஒரு இது செமையாக இருந்திருக்கும். இந்த மாதிரி விருந்து வந்து முடிஞ்ச பிறகு என்ன கேட்பார் அவருன்னா, எனக்கு இவ்வளோ சூப்பரான விருந்து போட்டிருக்கேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு கேட்பாரு. அப்போது எஸ்தர் ராஜாத்தி எந்த பயமும் எந்த கலக்கமும் இல்லாமல் ஆண்டவர் அவ கூட இருந்ததுனால எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணா அப்படின்னா, இந்த மாதிரி யூத ஜனங்களை சாகடிக்காதபடிக்கு நீங்கள் வந்து கட்டளை போடணும் அப்படின்ட்டு சொல்வா. அந்த வசனங்கள் எடுத்துக்கோங்க. முப்பத்தி இரண்டுல வந்து, இப்படியே எஸ்தரின் கட்டளையானது பூரிம் நாட்களை பற்றின இந்த வார்த்தை மனங்களெங்கும் திரு திறன்பட்டது, அது ஒரு புஸ்தகத்தில் எழுதப்பட்டது அப்படின்ட்டு இருக்குது. இப்படி வந்து எஸ்தர் ராஜாத்தி வந்து அவர் ராஜாட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, யூத ஜனங்களை வந்து சாகடிக்காதபடிக்கு அந்த கட்டளையை வந்து அப்படியே வந்து உல்டா திருப்பி போட்டுட்டாரு. அப்போ வந்து ஆண்டவர் கூட எஸ்தர் கூட ஆண்டவர் இருந்ததுனால வந்து எஸ்தருக்கு வந்து இவ்வளவு இவ்வளவு அதிசயமும் அற்புதமும் நடந்திருக்கு. யூத ஜனங்களும் என்ன பண்ணாங்க, காப்பாற்றப்பட்டாங்க அப்படின்றது தான் இந்த வார்த்தையில் இருக்குது. அது போல் வந்து நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அழிவில் கிடக்கிற மக்களை நம்ம என்ன பண்ணணும், ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரணும்னா நம்ம அதற்கு ஆயத்தமாகி ஆண்டவர்கிட்ட மன்றாடி அலறுதலோடு நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏனோ தானோன்னு வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா உபவாசம் போட்டு ஜெபிக்கக்கூடாது. இந்த மாதிரி எஸ்தர் ராஜாத்தியை போல் நம்மளும் வந்து ஜெபிக்கணும் அப்படின்றத எனக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து என்னை விசேஷமாக நடத்தி வர்றாரு. அது போல் என்னுடைய பிரியமானவர்களே, உங்களுக்கும் ராஜா ஏசப்பா வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்கள் கூடவே இருந்து அவர் உங்களை வழி நடத்துவார். எப்பவுமே அவர் கூட நீங்கள் இருங்க, என் கூட இருங்க ஏசப்பா, என் கூட பேசுங்க, என் கூட முகமுகமாக பேசுங்க அப்படின்னும் பொழுது ஆண்டவர் முதல்ல நமக்கு எப்படி பேசுவார் அப்படின்னா, இந்த வேதத்திலேருந்து தான் பேசுவார். வேதத்தை அதிக அதிகமாக படிக்கணும் அப்படின்றது தான் அவருடைய ஆசையும் கூட. நம்ம படிக்க படிக்க நம்மளுடைய ஹாப்பினஸ் எல்லாமே வந்து அழகாக வந்து உலக பிரகாரமாக இல்லாமல் தேவனுடைய காலத்தில் தேவனுடைய திட்டத்தில் நம்ம வந்து வாழுவோம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.